இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பூண்டு மிளகு சாதம் தான் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த சளியுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறமா இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நமக்கு சோறு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த வெரைட்டி ரைஸை வந்து செஞ்சிடலாம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு ஒரு தாளிக்க சட்டியில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக நாலு பூண்டை வந்துட்டு தட்டி சேர்த்துக்கணும். அஞ்சு பூண்டை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்கி விடணும். அதுக்கடுத்து கொஞ்சமாக இந்த பூண்டுக்கு தேவையான அளவு, இந்த பூண்டு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே சாப்பாட்டில் வந்து உப்பு போட்டு தான் வடித்து வச்சுருப்போம். அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். அப்புறம் தேவைன்னா வந்து நம்ம பின்னாடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகு பொடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம ஏற்கனவே வடித்து ஆற வச்சுருக்கிற சாப்பாடு இருக்கும் இல்லையா, அதையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வீட்டில் வந்து மதியம் செஞ்ச சாப்பாடு வந்து மிஞ்சிடுச்சு, நைட்டு வந்து ஒரு வெரைட்டி ரைஸாக சாப்பிடணும் அப்படின்னாலும் இந்த பூண்டு மிளகு சாதம் வந்து சாப்பிட்லாம். அதுவும் மெயினாக நமக்கு வந்து சளி பிடிச்சிருக்கிற டைமில் இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளோட கோல்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து சிம்பிளாக பூண்டு மிளகு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்போ நம்ம ஹெல்த்தியாகவும் வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களோட அவங்களுக்கு டேஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோடய குழந்தைங்களுக்கு பொதுவாக வந்து சளி பிடிச்சிருக்கிற டைம்லலாம் வந்து இந்த மிளகு பொடி போட்டு பூண்டெல்லாம் வந்து தட்டி போட்டு செஞ்சு கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இந்த கோல்ட்லேருந்துமே அவங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். ஸோ நீங்களுமே ஒரு டைம் உங்களோட குழந்தைங்களுக்காகவும் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு.